Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் மயில ரொம்ப பொறுப்பான பிள்ளை, அவளை மாதிரி ஒரு மருமக கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு மயிலை ரொம்பவே பெருமையாக நினைக்கிறாங்க. ஆனால் சீக்கிரமாகவே மயிலோட உண்மைகள் ஒன்று ஒன்றா வெளியில் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மயிலும் சரவணனும் ரொம்ப சந்தோஷமாக வெளியூருக்கு போய் நல்லா ஊர் சுற்றி பார்த்துட்டு ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கும் திரும்பி வராங்க. இதை பார்க்கும்போது பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இங்கே பாண்டியன் மயிலுக்கிட்ட, அட என்னப்பா மயிலு, இங்கே நம்ம வீட்டில் இருக்கும்போது தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் யாரையுமே பார்க்க விடாமல் ஒவ்வொரு வீட்டு வேலையும் அழகாக செஞ்சு பொறுப்பாக நடந்துக்கிறேன்னு பார்த்தா போன இடத்துல கூட சரவணனோட துணியெல்லாம் துவைச்சி அங்கேயும் போய் தான் வேலை செய்யணுமாப்பா மயிலு? நீ பொறுப்பான புள்ளன்றதை எங்களுக்கு நல்லா நிரூபிச்சுட்ட, எங்கே போனாலும் நீ நல்லா பொறுப்பாக நடந்துக்கிறப்பா மயிலு. உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என் பையன் சரவணனோட வாழ்க்கையே உன் கையில தான் இருக்குது. இனி நீயும் சரவணனும் ஒன்று சேர்ந்து இந்த குடும்பத்துக்காக ஒரு குழந்தைய பெற்று கொடுத்துட்டீங்கன்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் வேற எதுவாவது எங்களுக்கு கிடைக்குமா என்ன அப்படின்னு சொல்ல இங்கே மயில் வெக்கப்பட்டுக்கிட்டே சிரிக்கிறாங்க. இங்கே ராஜி உடனே கோமதி கிட்ட, பாத்தீங்களா அத்தை, மயிலக்கா வீட்டுக்கு வந்த உடனே மாமா எப்பயும் போல ரொம்பவே பெருமையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இனி நீங்க செய்யற வீட்டு வேலையை விட மயிலக்கா மட்டும்தான் வீட்டு வேலை செய்யறாங்கன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. இங்க ரூமுக்கு போன சரவணன் மயிலுக்கிட்ட, மயிலு உன்னை பாத்தியா, அப்பா மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் எவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்கன்னு உன்னை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீ எனக்கு மனைவியாக கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். நீ ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து செய்கிற, எனக்கு தேவையான எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலை எல்லாத்தையுமே அம்மா விட நீ தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சு அம்மாவுக்கு அங்கே வீட்டு வேலை செய்யவே விடாமல் நீ எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுனால தான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கே ஹனிமூனுக்கு போன இடத்துல நீ என்னை புரிஞ்சுக்காம அப்பப்போ என் மேலே கோவப்பட்டியேன்னு உன்னை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. என்ன இந்த மயிலை இப்படி வர வர கோவப்படுறாளே, இப்படி மயிலை நடந்துக்கவே மாட்டாளேன்னு நினச்சேன். ஆனால் என் மேலே இருக்க பாசம் தான் அதிகமாக இருக்கே தவிர்த்து நீ என் மேலே கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நான் உன்னை விட்டு விலக போகிறதே இல்லை அப்படின்னு ரொம்ப ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்காரு சரவணன். அதுக்கு மயிலை சிரிச்சுக்கிட்டே, உங்கள் மேலே எனக்கு பாசம் இல்லாமல் இருக்குமாங்க, நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் தம்பிங்க தான் முக்கியம், உங்கள் வீட்டில் உள்ளவங்க தான் முக்கியம்னு என்னை கண்டுக்கவே மாட்டீங்க. ஆனால் எனக்கு இந்த வீட்லேயே ரொம்ப பிடிச்சது நீங்கள் மட்டும்தான், நான் உங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சு தானங்க ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக அவங்க ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல சரவணன் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காரு. இங்கே மயிலும் வீட்டு வேலை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. கோமதி உடனே மயிலை பார்த்து, நீ இங்கே ஹன் வெளியூருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மயிலு. நீ வீட்டில் இல்லைன உடனே வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தான் செஞ்சிட்ருக்கேன். இந்த மீனா ஒரு பக்கம் ஃபோனையே பார்த்துட்டு இருந்தா, இந்த ராஜி ஏதோ கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னு அவ பாட்டுக்கு வெளியில் கிளம்பி போயிடுவா. ஆனால் நீ தான் வீட்டில் பொறுப்பாக நடந்துக்கிற. பரவாயில்ல மயிலு, நான் எந்திரிச்சு வரதுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிட்டியே. நான் வெறும் இட்லி ஊற்றுனா சட்னி மட்டும்தான் வைப்பேன். ஆனால் நீ கார சட்னி, புதினா சட்னி, சாம்பாருன்னு ஒரு இட்லிக்கு எவ்வளோலாம் பதார்த்தம் வைக்கிற பத்தியா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டிகிட்டு இருக்காங்க. உடனே மயிலு, எங்கள் வீட்டில் இப்படி தான் அத்தை செய்வாங்க, அதனால் எனக்கு அதெல்லாம் பழகி போச்சு. வீட்டில் இருக்கும்போது கூட படிக்கிற சமயத்தை தவிர்த்து வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தான் பார்த்துப்பேன். எங்கள் அம்மாவுக்கு வேற வேலை எதையுமே நான் விட மாட்டேன். அம்மா செய்கிற எல்லா வேலையும் நானே வாங்கி செஞ்சிருவேன்னா பார்த்துக்கோங்க. அதனால தான் எனக்கு பழகி போச்சு. நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் இல்லாமல் எல்லாருமே ஒழுங்காக சாப்பிட்ருக்க மாட்டாங்க. நான் தான் வீட்டுக்கு வந்துட்டேன்ல, இனி சமையல் எல்லாத்தையும் அசத்திடுறேன் பாருங்க, நீங்கள் கவலைப்படாமல் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி கிட்ட. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றதுக்காக ரெடியாகிறாங்க. காலையில் மயில் எல்லாரும் சாப்பிடும்போது ஒவ்வொருத்தருக்கும் அழகாக பரிமாறிட்டு இருக்கும்போது அங்கே உடனே பாண்டியன், ஏன்பா மயில், நீ வந்ததுக்கு அப்புறமா சமைச்சு கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான்ப்பா நாக்குக்கே நல்லா ருசி தெரியுது. ஏதோ கோமதி சமைச்சா வேண்டா வெறுப்பா சமைச்சு போட்டா, ஆனா உன் கை பக்குவமே பக்குவம் தான். இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்காக இத்தனை வெரைட்டி சட்னியெல்லாம் வச்சிருக்கியேப்பா, இதுல சாம்பார் வேற, சூப்பர் தான் மயில். மயில் வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லா ருசியா நாக்குக்கு உணப்பாவே சாப்பிடலாம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். அங்க இருக்க பழனியும், ஆமா மச்சான், இத்தனை நாள் அக்கா வெறும் பொங்கல் ரவை கிச்சடின்னு செஞ்சு கொடுத்து எனக்கு நாக்கெல்லாம் மறுத்து போச்சு, இப்ப சாப்பிடதான் ருசியா இருக்கு. ஏமா மயில், உன் கையால இன்னும் ரெண்டு இட்லியை வைமா அப்படின்னு எல்லாரும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட இதை பார்த்த மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சமைச்சு கொடுக்கறதுனால எல்லாரும் வயிறார சாப்பிட்றது மட்டும் இல்லாம என்னை இப்படி புகழ்ந்து பேசுறாங்களே அப்படின்னு. ஆனா பார்க்கும்போது கோமதிக்கு நான் என்னவோ இந்த மயில் வந்தா எனக்கு கொஞ்சம் வேலைக்கு ஈஸியா இருக்கும், எல்லா வேலையும் அவளே பார்த்துப்பான்னு பார்த்தா இங்கே வீட்டில் ஒரு இருக்க எல்லாருமே ஏதோ நான் நல்லா சமைக்காத மாதிரியும் மயில் வந்ததுக்கு அப்புறமா தான் ருசியாக சமைச்சு தர மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு கோவத்தில் பாண்டியனை பார்த்து முறைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பழனியை பார்த்து முறைக்கிறாங்க கோமதி. இங்கே பாண்டியன் சரவணன் கிட்ட, டே சரவணா, இன்னும் கூட ரெண்டு நாள் லீவ் வேணா எடுத்துக்கிட்டு மயிலு கூட வீட்டிலேயே இருக்க வேண்டியதானே, வந்ததும் வராததுமா ஏன் வேலைக்கு போகணும்னு கிளம்புற அப்படின்னு சொல்ல, அதுக்கு சரவணன், அப்பா ஏற்கனவே மூணு நாளுக்கு லீவ் எடுத்துட்டேன், அது மட்டும் இல்லாமல் நிறைய வேலை இருக்கிறதா இங்கே என் ஓனர் வேற சொன்னாருப்பா, அதனால தான் சீக்கிரமாக வேலைக்கு போயிருக்கேன். மயிலு கூட நான் மூணு நாள் நல்லா சந்தோஷமா இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் மயிலும் நானும் அங்கே வெளியூருக்கு போனப்ப ரெண்டு பேரும் ஒன்றா தானப்பா இருந்தோம். இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் நாங்கள் என்ன ரூம்லேயே இருக்க முடியும், அதனால நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்கவுங்க வேலைக்கு கிளம்ப இங்கே கதிரும் ராஜியும் காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. உடனே ராஜி கதிர்கிட்ட, நான் இன்னைக்கு பஸ்ல போல, உன் சைக்கிள்லேயே என்னை கூட்டிட்டு போறியா, ரொம்ப நாள் ஆகுது, சீக்கிரமாவும் போயிடலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு கதிர் சிரிச்சுக்கிட்டே, ஏது இந்த சைக்கிளில் போனால் நம்ம காலேஜுக்கு சீக்கிரமாக போயிடலாம்னு நினைக்கிறியா, சரி ஏதோ ஆசைப்படுற கூட வா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப ஜாலியாக அந்த சைக்கிளில் கிளம்புறாங்க. இதை பார்த்த மயிலு ரொம்பவே பொறாமப்படுறாங்க. நான் கூட நினச்சேன் இந்த கதிர் தம்பிக்கு வெறும் இந்த ஓட்ட சைக்கிள் தான் வச்சிருக்காரு, இதில் போய் எப்படி வேலை பார்ப்பாரு, இதில் எப்படி ராஜியை கூப்பிட்டுட்டு போவாருன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, கதிர் தம்பி ராஜியை முன்னாடி உட்கார வச்சு நல்லாவே டபுள்ஸ் அடிக்கிறாரே. அது மட்டும் இல்லை, ராஜியும் ரொம்ப சந்தோஷமா போகிறாங்க. இவங்களுக்கு பைக் இல்லைனாலும் இவங்க ரெண்டு பேரும் மனசளவில் ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க போல அப்படின்னு சொல்லி ராஜி கதிர் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டே அந்த சைக்கிளில் போகிறத பார்த்த மயில் அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே வெளியில உட்காந்து பேசிட்டு இருந்த அப்பத்தாவும் ராஜியை பார்க்குறாங்க. உடனே ராஜியோட அம்மா கிட்ட, பாத்தியா வடிவு, உன் மாப்பிள்ளை கிட்ட பெரிய பைக் இல்லை, கார் இல்லை, கதிர்கிட்ட வெறும் ஓட்ட சைக்கிள் தான் இருக்கு. அதுலயே பார்ட் டைம் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான். அது மட்டும் இல்லாம ராஜும் எவ்வளோ சந்தோஷமா அந்த சைக்கிளில் ஏறி போறா பாத்தியா? அவ்வளவுதான். அவ மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவ ஏத்துக்கிட்டா. ஏதோ கதிர் தான் முக்கியம்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த சைக்கிளில் போனாலும் ராஜி சந்தோஷமா தானே இருக்கா. அதுதான் நம்மளுக்கு வேணும். பணம் காசு இருக்கிற இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தாலும் ராஜி இம்புட்டு சந்தோஷமா இருப்பாளான்றது நம்ம யோசிக்க வேண்டிய ஒன்னாதான் இருக்கு. ஆனா நம்ம கண் எதிரியே ராஜி இவ்வளோ சந்தோஷமா போறதை பார்க்கும்போது எனக்கு மனசே ரொம்ப நிம்மதியா இருக்கு அப்படின்னு வடிவு கிட்ட சொல்லிட்டு இருக்க உடனே வடிவு, எப்படியோ அத்தை, என் பொண்ணு அந்த வீட்டுல நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் என்னுடைய நகையவே நான் கொடுத்தேன். ஆனா என் மேல சந்தேகப்பட்டுக்கிட்டு என் வீட்டுக்காரரா இருக்கட்டும், இங்க சக்திவேல் தம்பியா இருக்கட்டும், என்னென்னலாம் பேசுறாங்க அதை தான் என்னால் காது கொடுத்து கேட்கவே முடியல. எப்படியாவது உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அங்கே ராஜிக்கிட்ட தான் நகை இருக்குன்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அங்கே பாண்டியன் வீட்டில் போய் பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. இது எதுவுமே நடக்காம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க வடிவு. அதுக்கு அப்பத்தாவும், இதுக்கு தான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன், பழனிக்கிட்ட சொல்லி இங்கே ராஜிக்கிட்ட இருக்க உன்னோட நகையை வாங்கிட்டு வர சொல்றேன்னு, நீ அதுக்கும் வேண்டான்னு சொல்ற. என் பொண்ணு ராஜிக்கிட்ட தான் என் நகை இருக்கணும், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன்னு வேற சொல்ற. இதில் நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? ஒரு பக்கம் ராஜியோட அப்பா உன் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்கான், நகையை எங்கே கொடுத்துருக்கியோ ஏது கொடுத்துருக்கியோ அப்படின்னு. இன்னொரு பக்கம் நீ என்னடானா இந்த நகை கொடுத்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது, ராஜிக்கிட்ட தான் என் நகை இருக்கணும், அதை வாங்கவே கூடாதுன்னு நீ நினைக்கிற. இதுக்கடையில் என்னால் மட்டும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் தன்னுடைய வேலைக்கு போன சரவணன் எப்பயும் போல எல்லா வேலையும் ஒழுங்காக நடக்குதான்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கடையோட ஓனர் சரவணனை பார்க்கறதுக்காக வராரு. அங்கே கடையோட ஓனர் சரவணன் கிட்ட, என்னப்பா தம்பி உனக்கு லீவெல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக கடைக்கெல்லாம் வந்துட்டியா அப்படின்னு கேட்க, ஆமாம் வந்துட்டேனா, அது மட்டும் இல்லை நிறைய வேலை இருக்கிறதா நீங்கள் ஃபோன் போட்டு சொன்னீங்கல்ல, அதனால தான் சீக்கிரமாக வரணுமேன்னு வந்துட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் அப்பா லீவ் எடுக்க தான் சொன்னாங்க, ஏற்கனவே மூணு நாள் லீவ் எடுத்துட்டேனே அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, நீ ஏற்கனவே வேலையில் நல்லபடியாக நடந்துக்கிற, ஒரு நாள் கூட லீவ் எடுத்ததே கிடையாது. உங்கள் வீட்டில் எல்லாரும் வெளியூருக்கு போனாலும் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நீ இங்கே தானப்பா வந்திருப்ப, அதனால நீ எத்தனை நாள் லீவ் எடுத்தாலும் நான் அதுக்கு தர தயாராகவே இருக்கேன். அது மட்டும் இல்லை உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சரவணனும், அப்படியா, என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டோட ஒரு பெரிய ஸ்கூல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கான்ப்பா, அதுக்காக நிறைய டீச்சர்ஸ் எல்லாம் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. உன் பொண்டாட்டி தான் ஏதோ நிறைய படிச்சிருக்காங்க, நிறைய மார்க்கெல்லாம் வாங்கி காலேஜுக்கெல்லாம் போயிருக்காங்கன்னு நீ வேற எப்பயுமே ரொம்ப ஆர்வமாக சொல்லிட்டு இருப்பல்ல, அதனால தான் உன் பொண்டாட்டி பேர் என்னவோ சொன்னியே அப்படின்னு சொல்ல, ஆ தங்கமயிலு அப்படின்னு சொல்கிறாரு. தங்கமயிலுக்கு வேணா அந்த வேலை வாங்கி தரலாமான்னு ஆசைப்பட்டு தான் உன்கிட்ட இந்த விஷயமா கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, ஏற்கனவே தங்கமயில் வேலைலாம் வேண்டாம், வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், வீட்டு வேலையை தான் செய்வேன், உங்கள் அம்மாவுக்கு உறுதுணையாகவே இருப்பேன்னு என்கிட்ட சொல்லியிருக்காளே அப்படின்னு சரவணன் யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் மயிலும் வேலைக்கு போனால் எனக்கும் கொஞ்சம் பெருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எப்பயுமே வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்க மயில் வெளியில் போய் கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை செஞ்சால் அவளுக்கும் நல்லா தானே இருக்கும். கை நிறைய சம்பாதிக்க முடியலனாலும் ஏதோ அவளால் முடிஞ்ச அளவுக்கு அவளுக்கு ஏற்ற வருமானம் வரதானே செய்யும். வீட்டு வேலையே செஞ்சுக்கிட்டு இருந்தா மீதி இருக்கிற டைமெல்லாம் அவள் வீணா என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு நம்மளை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருப்பா. அது மட்டும் இல்லாமல் தனியாகவே எப்படி அந்த ரூமில் தான் ரொம்ப நேரம் காலம் கழிக்க முடியும். அதனால மயிலுக்கு இந்த வேலை கிடைச்சா நல்லா தான் இருக்கும், தேடி வந்து வேலை தரதா சொல்கிறாங்க, இது எதுக்கு வேண்டான்னு சொல்லணும் அப்படின்னு யோசனை பண்ண சரவணன் கண்டிப்பாக ம என் பொண்டாட்டி மயிலுக்கிட்ட இந்த விஷயமா பேசி நான் ஒரு முடிவெடுத்து சொல்கிறேன். என் பொண்டாட்டி நிறைய படிச்சிருக்கா, அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய மார்க்கெல்லாம் வாங்கியிருக்கதா எங்கள் அத்தை எப்பயுமே மயிலை பற்றி ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்க. என் ஒய்ஃப் கிட்ட கேட்டுட்டு என்ன ஏதுன்னு உங்ககிட்ட சொல்கிறேனே அப்படின்னு சொல்ல, அது மட்டும் இல்லைப்பா உங்கள் அப்பாவை வந்து பார்க்கணும்னு நினச்சேன், நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் அப்பாவை பார்க்க வரேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க சரவணனோட ஓனர். அதுக்கு சரவணனும் ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும், கண்டிப்பாக வாங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். இந்த விஷயம் எதுவுமே மயிலுக்கு தெரியாததுனால நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். சரவணன் மாமா என்னை வெளியூருக்கு கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் எனக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து எனக்குன்னு சேலையெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே கையில் கம்மியான பணம் இருந்தாலும் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு எப்படியெல்லாம் என்னை பார்த்துக்கிட்டாருல அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரவணன் வாங்கி கொடுத்த அந்த சாரியெல்லாம் கையில் எடுத்து பார்த்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க மயிலு. அந்த சமயம் கோமதி மயிலை பார்க்க ரூம்குள்ளே போக கையில் இருக்க சேலையை பார்த்த கோமதி, என்ன மயிலு சாரி ரொம்ப அழகா இருக்கே, கலர் அழகா இருக்கு மயிலு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா மயிலு, வெளியூர்ல வாங்கினியா அப்படின்னு சொல்லி கோமதி கேட்க உடனே மயிலும், ஆமாத்த இந்த சாரியை உங்க பையன் ரொம்ப ஆசை ஆசையா எனக்கே தெரியாம போய் வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாரு, ஆயிரம் ரூபாயந்த அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு உடனே கோமதி, நல்லா தாண்டி இருக்கு, உன் கலருக்கு எடுப்பா இருக்கும் மயிலு, ஆமா எங்களுக்கெல்லாம் என்ன வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்ல, அத்தை வெளியூருக்கு போயிட்டு உங்களுக்கெல்லாம் எதுவும் வாங்காம வருவேனா, இங்கே பாருங்க உங்களுக்கும் சாரி வாங்கியிருக்கேன், ஆனால் எங்ககிட்ட இருந்த பணத்துக்கு ஏத்தாப்புல வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு மயிலு அங்கே வெளியூருக்கு போனதால வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு பொருளையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது எல்லாத்தையுமே இங்கே கோமதி கிட்ட எடுத்து காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே கோமதியும், சூப்பர் மயிலு, எனக்கு நீ வாங்கியிருக்க சேலை கூட ரொம்ப எடுப்பா இருக்கு, இந்த கலர் என்கிட்ட இல்லவே இல்லை, இது தெரிஞ்சுதானே எனக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்ல, ஆமாத்த நீங்கள் என்னென்ன சேலை கட்டியிருக்கீங்க, என்ன கலரில் கட்டியிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் உங்கள் கலருக்கு ஏற்ற மாதிரி உங்ககிட்ட இல்லாத கலராக பார்த்து இந்த சேலையை வாங்கினேன், பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே மத்தியானம் பாண்டியன் வீட்டுக்கு சாப்பிட வந்த உடனே கோமதி ரொம்ப சந்தோஷமா மயிலு அவங்க எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்த ஒவ்வொரு பொருளையும் எடுத்து பாண்டியன் கிட்ட காட்டி ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது உடனே பாண்டியன் மயிலுக்கிட்ட, ஏன்பா மயிலு, நான் ஏற்கனவே உங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபா பணம் தான் கொடுத்து அனுப்புனேன், அதில் எங்களுக்காக துணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேப்பா, அப்புறம் எப்படி நீங்கள் செலவு செஞ்சீங்க, உனக்கு தேவையானதெல்லாம் சரவணன் வாங்கி கொடுத்தானா இல்லையா, அங்கே இங்கேன்னு வேற போயிருப்பீங்க, நிறைய செலவாயிருக்குமேப்பா அப்படின்னு கேட்க அதுக்கு மயிலு, நீங்கள் கொடுத்த பணத்துக்குள்ளேயே நாங்கள் செலவெல்லாம் செஞ்சுட்டோம் மாமா, அது மட்டும் இல்லை உங்கள் பையன் எனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு சாரி வாங்கி கொடுத்தாரு, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே எல்லாத்துக்கும் தேவையான பொருளெல்லாம் வாங்கணுமே, எனக்கு எதுக்கு இம்புட்டு விலைக்கு சேலை வாங்குனீங்கன்னு கேட்டேன், ஆனால் உன் கலருக்கு இது எடுப்பாக இருக்கும்னு சொல்லி எனக்கும் வாங்கி கொடுத்தாரு மாமா அப்படின்னு சொல்ல பரவாயில்லப்பா மயிலு, வெளியூருக்கு போனால் இப்படியெல்லாம் வாங்க தானே செய்யணும், அதுக்கு பணம் இருக்கணும்ல, அதான் சரவணன் ஏதோ உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துருப்பான், அதை பற்றிலாம் நீ ஒன்றும் நினைக்காத, இந்த சேலையும் நல்லா தான் இருக்குப்பா மயிலு. ஆமாம், நீ வீட்டுக்கு வந்த உடனே உங்கள் அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி நீ வந்துட்டேன்னு சொல்லிட்டியா இல்லையா? ஏன்னா அவங்க உன்னை பார்க்க வரவே இல்லையே, அதான்ப்பா கேட்டேன் மயிலு அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதுக்கு மயிலு, ஆமாம் மாமா சொல்லிட்டேன், அம்மாவுக்கு ஏதோ வேலை இருக்கான், வேலையெல்லாம் முடிச்சுட்டு தங்கச்சிக்கு என்னைக்கு லீவ் கிடைக்குதோ வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும் போது இங்கே மாமாவுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போவேன்ல கடைக்கு, அப்படியே எனக்கு டைம் இருந்துச்சுன்னா அப்படியே போய் எங்கள் அம்மாவையும் பார்த்துட்டு வந்துடுவேன் மாமா, அவங்களுக்கு ரொம்ப வேலை இருக்கு போல, நானே பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்ல, சரிப்பா மயிலு, சரவணனுக்கு சாப்பாடு கொண்டு போவேன்ல, அப்போ நீ வேணா போய் உங்கள் அம்மா ஒரு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துரு, அவங்களுக்கும் ஏதாவது பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துருவேல, அதையும் கொண்டு போய் கொடுத்தா அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கப்பா மயிலு அப்படின்னு சொல்ல, இங்கே கோமதி பாண்டியன் கிட்ட, சரிங்க இப்படியே பேசிகிட்டு இருந்தா நேரம் போயிட்டே இருக்கும், அப்புறம் யாராவது ஃபோன் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் பாட்டுக்கு சாப்பிடாம வெளியில் கிளம்பி போயிடுவீங்க, ஏற்கனவே வேலைன்னு வந்துட்டா நீங்கள் சாப்பாடை கூட ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறீங்க, முதல்ல வந்து சாப்பிடுங்க, அப்புறமா மயிலுக்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாண்டியனை சாப்பிட கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே மயிலு மீனா ராஜின்னு எல்லாருக்குமே ஒவ்வொரு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க. இதை பார்த்த மீனா, மயிலக்கா ரொம்ப சூப்பராக இருக்குது, நீங்கள் எதுவும் வாங்காமல் வருவீங்களோன்னு நினச்சேன், ஏன்னா ஏற்கனவே உங்ககிட்ட மாமா வெறும் ஐயாயிரம் ரூபா தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல, அதை எப்படி உங்களுக்கெல்லாம் வாங்காமல் வர முடியும், நீங்களும் செந்தில் தம்பியும் சென்னைக்கு ட்ரைனிங்காக போயிருந்தப்ப வீட்டுக்கு வரும்போது எல்லாருக்கும் துணி வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அப்போ நானும் அப்படி தானே வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், எனக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த துணியெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது ம மீனா, அதனால தான் உங்களுக்கும் ராஜுக்கும் பிடிச்ச மாதிரியே துணியெல்லாம் வாங்கிட்டு போகணுன்னு தேடி தேடி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, சூப்பர் மயிலக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே ராஜியும் அதே மாதிரி சொல்லி இவங்க மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கோமதி, இப்போதாண்டி நிம்மதியாக இருக்குது, ஏதோ மயிலுக்கிட்ட எல்லாரும் பேசாமல் அவளை தனியாகவே வச்சோன்னு மயில் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தா, இப்படி மூணு பேரும் ஒன்று சேர்ந்து பேசி எப்பயுமே ஒன்றா இருந்தீங்கன்னா பார்க்கவே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனா மெதுவா, நாங்கள் அப்படி இருக்க தான் ஆசைப்படுறோம், ஆனால் வீட்டில் என்ன நடந்தாலும் மயிலக்கா மாமா கிட்ட கரெக்டாக போய் போட்டு கொடுத்துருவாங்களே, அதனால தான் மயிலக்காவை சேர்த்துக்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சரவணன் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்து வீட்டில் உள்ள எல்லாரும் இருக்கும்போது மயிலை கூப்பிட்டு, மயிலு உனக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்ல போகிறேன், இத்தனை நாள் வீட்டு வேலை மட்டுமே செஞ்சிட்டு இருந்தல்ல, இப்போ உனக்கு ஒரு பெரிய வேலை கிடைச்சிருக்கு தெரியுமான்னு சொல்ல, என்னங்க வேலைன்னு சொல்கிறீங்க, அதான் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறேனே, அப்புறம் என்ன பெரிய வேலை கிடச்சிருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் கடையோட ஓனர் என்ன சொன்னார் தெரியுமா, உன் பொண்டாட்டி மயிலு நிறைய படிச்சிருக்கு, அவளை ஏன்பா வீட்டு வேலை செய்ய வச்சிருக்க, படித்த படிப்புக்கேற்ற வேலை பார்க்க வேண்டாமா, என் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்கூல் இருக்குது, அதில் வந்து பேசாமல் டீச்சராக சேர சொல்லேன் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் யோசனையாக தான் இருந்தது, அம்மாவுக்கு துணையாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காளே மயிலு, அவளை எப்படி இந்த வேலைக்கு ஒத்துப்பான்னு. ஆனாலும் அவர் சொன்னதும் சரியாக தானே இருக்குது, நீ தான் எம்ஏ இங்கிலீஷ் வர படிச்சிருக்கே, இங்கே யாரும் அவ்வளோ படிப்பெல்லாம் படிச்சதில்ல மயிலு, நீ மட்டும் போய் சேர்ந்த கை நிறைய சம்பாதிக்கலாம். நான் இப்போதைக்கு ஓனர்கிட்ட எதுவும் சொல்லலை, வீட்டில் அப்பா கிட்டேயும் உன்கிட்டையும் கேட்டுட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். உனக்கு பிடிச்சிருக்குல்ல, வேலை கிடைக்கிறதே கஷ்டம், இப்படி தேடி வந்து வேலை கொடுக்குறதா சொல்கிறாங்க, நான் என்ன வேண்டாம் நான் சொல்லுவேன், பேசாமல் நீயும் வேலைக்கு போறியா, அதான் காலையிலேயே வேலையெல்லாம் முடிஞ்சிருதுல, மீதி வேலையெல்லாம் அம்மா பார்த்துப்பாங்க, ஏன் மீனா வேலைக்கு போகலையா? ராஜி படிக்க போறா, படிப்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அவளும் வேலைக்கு தானே போக போறா. நீ மட்டும் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகாம இருந்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு மயிலு. அது மட்டும் இல்லை, நீயும் வேலைக்கு போயிட்டேன்னா வீட்டில் தேவையில்லாம கண்டதை பத்தி யோசிக்க மாட்ட. நீயும் வேலை முடிச்சுட்டு வந்து டயர்டில் உன் வேலையை மட்டும் பார்ப்ப. மற்றவங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்க அவங்கள வச்சு ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணலாமான்னு நீ நினைக்க மாட்டல்ல. நீ வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சும்மா இருக்க போய் தான் ராஜி அதை செஞ்சிட்டு இருக்கா, மீனா இப்படிலாம் செய்கிறாங்கன்னு ஒரு ஒருத்தரை பற்றி குறை பேசிக்கிட்டே இருக்க. அதே நீ வேலைக்கு போயிட்டேன்னு வையி, உனக்கு நேரம் சரியாக இருக்கும். வந்தேன்னா வீட்டு வேலையை பார்ப்ப, அப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவ. மற்ற எதையும் பற்றி உனக்கு யோசிக்க நேரமே இருக்காது. அதனால நீ வேலைக்கு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்ல. அப்போ என்னம்மா சொல்கிறீங்க, என்னால் தான் வீட்டில் பிரச்சனை எல்லாம் வருதுன்னு மீனாவும் ராஜியும் தான் எப்பயுமே என்னை இப்படி பேசுவாங்கன்னா நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னையும் பேசுகிறீங்களே. இந்த வீட்டில் நான் தான் பொறுப்பாக நடந்துக்கிறேன்னு அத்தை மாமா எல்லாரும் எவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் என்னடான்னா வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீ தான், பேசாமல் வேலைக்கு போகணும் சொல்கிறீங்க. ஏன் மாமா அப்படி பேசுகிறீங்க, என்ன உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க மயில். அதுக்கு சரவணன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மயில், அதனால தான் நீ இப்படி படித்த படிப்புக்கேற்ற வேலை பார்க்கணுன்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன், என் ஆசையை நிறைவேற்றி வையேன் அப்படின்னு சொல்ல உடனே மயில் ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. நானே ப்ளஸ் டூ ஃபெயிலு, டென்த்தில் ஏதோ கொஞ்சம் பாஸ் மார்க் வாங்கிட்டேன் அவ்வளவுதான். அதை வச்சு நான் எப்படி நிறைய பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்? என்னால் ஒன்னாப்பு பசங்களுக்கே ஒழுங்காக பாடம் நடத்த முடியாதே. அப்படி இருக்கும்போது இப்படி வேற பெரிய ஸ்கூலாக இருக்குது, அதில் போய் டீச்சராக சேருன்னு சொல்கிறாங்க. நான் எப்படி பாடம் நடத்திப்பேன்? இதெல்லாம் ச சரிப்பட்டு வராது. பேசாமல் நான் படிக்கவே இல்லை, என்னோட மார்க்கெல்லாம் வேணால் காமிச்சு உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு யோசனை பண்ண மயில், வேண்டாம் வேண்டாம், இப்போதைக்கு ஏதாவது சொல்லி சமாளிப்போம், அப்புறமா பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்போம் மாமா, இப்போ இப்போ தானே ஊர்லேருந்து வந்திருக்கோம், அதனால் நான் யோசனை பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு மயில் இங்கே சரவணன் சமாளிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் சரவணனை பார்க்கறதுக்காக அவங்களோட ஓனர் வீடு தேடியே வந்துடுறாரு. இப்படி ஓனர் வீட்டுக்கு வந்ததை பார்த்து சரவணன் சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாமல் அவரை உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லா உபசரிக்கிறாரு. இங்கே பாண்டியன் கிட்ட சரவணனை பற்றி ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பாராட்டிட்டு இருக்காரு ஓனர். இதை பார்த்த பாண்டியன், உங்களுக்கே தெரியும் சரவணன் உங்ககிட்ட எத்தனை வருஷமா வேலை பார்க்குறான்னு. அங்கே இங்கேன்னு நிறைய பேர் சரவணனை வேலைக்காக கூப்பிட்டாங்க. ஆனால் உங்க மேலே உள்ள நம்பிக்கையில நான் அங்கே தான் போய் வேலை பார்ப்பேன்னு வந்துட்டான். ஏதோ கிடைக்கிற சம்பளத்தில் நல்லபடியாக குடும்பத்தையும் ரன் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்குன்னு இப்போ ஒரு பொண்ணு வந்துட்டா, நல்லா படிச்சிருக்கான் என் மருமக அப்படின்னு சொல்லி மயிலையும் பாராட்டி பேச, அதுக்கு அங்கே ஓனரும், உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசிட்டு போக தான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் சரவணன் தம்பி என்கிட்ட நான் எத்தனை வருஷம் வேலை பார்க்குறாரு, ஒரு நாள் கூட லீவ் எடுக்க மாட்டார். இப்போதான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா மூணு நாள் லீவ் எடுத்திருக்காரு. இங்கே சரவணன் தம்பிக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சி தான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் சரவணன் தம்பியமும் உங்கள் மருமக மயிலையும் எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடலாமேன்னு வந்திருக்கேன்னு சொல்ல, உடனே பாண்டியன், இப்படி எந்த ஓனர் சொல்வாங்க வேலை பார்க்குறவங்கள விருந்துக்கு கூப்பிடுறேன்ட்டு, ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக சரவணனும் மயிலும் வருவாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது இங்கே ஓனரும், ஆமாம் பாண்டியா, உங்கள் மூத்த மருமக மயில் நிறைய படிச்சிருக்கிறதா இங்கே சரவணன் தம்பி சொன்னார். ஏற்கனவே சரவணன் கிட்ட இந்த விஷயத்த சொன்னதுதான். என் ஃப்ரெண்டோட பையன் பெரிய ஸ்கூல் ஒன்று ரன் பண்ணிட்டு இருக்காரு, அதில் நிறைய டீச்சர்ஸ் தேவைப்படுறதா சொன்னாங்க.
உங்கள் மருமக மயிலு நிறைய படிச்சிருக்கிறதுனால இந்த வேலைக்கு அவங்க கரெக்டாக செட் ஆவாங்கன்னு தோணுச்சு. அதான் இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்டயும் மயிலுக்கிட்டையும் பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். ஆமாம், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பாண்டியா அப்படின்னு கேட்க, அதுக்கு பாண்டியனும், நீங்கள் கொடுக்குற ஐடியா நல்லா தான் இருக்குது. மயிலும் இங்கே வீட்டு வேலையை செஞ்சுட்டு மற்ற நேரம்லாம் சும்மா தான் இருக்கா. அவள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைச்சா நல்லா தானே இருக்கும். அதுவும் வீடு தேடியே இப்போ வேலை வருதுன்னா அதெல்லாம் நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் மயிலுக்கு வீடு தேடி வந்து வேலையை தரேன்னு சொல்கிறீங்க, வேண்டான்னா சொல்லுவோம். என் பையனை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் என் மருமகளுக்கும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு நினைக்கிறீங்க. விருந்துக்கு கூப்பிட வந்தது மட்டும் இல்லாமல் என் மருமக மயிலுக்கு வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரேன்னு சொல்கிறத நான் வேண்டானா சொல்லுவேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் உடனே மயிலை கூப்பிடுறாரு. இங்கே மயில் வந்தவங்களுக்கு காஃபி டீ அப்படின்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து நல்லா உபசரிக்க, இதுதான் உங்கள் மருமக மயிலா, நீ நல்லா இருக்கணுமா, ஆமாம் உன் புருஷன் என் கடையில் தான் வேலை பார்க்குறான், ரெண்டு பேரும் விருந்துக்கு வந்துருங்க, உங்களை கூப்பிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏன்பா மயிலு நீ நிறைய படிச்சிருக்கல, உன் சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுத்தா உன் வேலைக்கு நான் வழி பண்ணுவேனே, உனக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குப்பா, அதனால நீ படித்த சர்டிஃபிகேட்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் காமிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே மயிலு ரொம்பவே பதறி போயிடுறாங்க. உடனே இங்கே பாண்டியனை பார்க்க, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். நேற்று தான் சரவணன் மாமா ஏதோ வேலை விஷயத்தை பற்றி சொன்னாங்க. ஒவ்வொரு தடவையும் ஏதாவது பொய் சொல்லி சமாளிச்சிடலான்னு பார்த்தேன். இப்படி சரவணன் மாமாவோட ஓனரே வீடு தேடி வந்து என்னை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிடுவேன்ற மாதிரி இப்படி சர்டிஃபிகேட்லாம் கேட்குறாங்களே, இப்போ அந்த சர்டிஃபிகேட்டை காமிச்சா கண்டுபிடிச்சிருவாங்க. நான் ப்ளஸ் டூ ஃபெயிலு, நான் அவங்க நினச்ச மாதிரி பெரிய படிப்பெல்லாம் படிக்கலன்ற உண்மை தெரிஞ்சா நான் வசமாக மாட்டிப்பேனே, இப்போ என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க மயிலு. இங்கே சரவணன், என்ன மயிலு நீ பாட்டுக்கு பார்த்துக்கிட்டே இருக்க, நான் தான் நேத்தே சொன்னேனே உனக்கு ஒரு பெரிய வேலை கிடைக்க போகுது, நீயும் மீனா மாதிரியே நல்லா சம்பாதிக்க போறேன்னு. படித்த படிப்பை வீணாக்கக்கூடாது, நீ அவர் சொன்ன மாதிரியே சீக்கிரமாக வேலையில் சேர்ந்தா நல்லா தானே இருக்கும். போய் நீ படித்த மார்க் ஷீட்டெல்லாம் கொண்டு வா, நானே இத்தனை நாள் ஆகுது பார்த்ததே இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, மாமா அதை பார்க்காத அளவு ரொம்ப நல்லது, நீங்கள் மட்டும் பார்த்தீங்க அப்புறம் என் கூட வாழவே மாட்டேன்னு முடிவெடுத்துருவீங்க. எங்கள் அம்மா ஒன்று ரெண்டு பொய்யா சொல்லி வச்சுருக்காங்க, இந்த கல்யாணத்துக்கு சொன்னது எல்லாமே பொய் தான். போட்ட நகையிலேருந்து என் படிப்புலேருந்து என் வயசுலேருந்து நாங்கள் வாங்கின கடன்லேருந்து எல்லாமே பொய் தானே. ஒன்று ஒன்றா இப்படி ஒவ்வொருத்தர் மூலமாக ஒவ்வொரு பொய்யும் வெளியில் வந்துடும் போலயே, இப்போ நான் என்ன சொல்லி சமாளிக்கணும் தெரியலையே அப்படின்னு மயில திரு திருன்னு முழிக்க, இங்கே ஓனர் என்னவோ என் வீட்டுக்காரரை பார்க்க தான் வந்திருக்காங்க, விருந்துக்கு கூப்பிட தான் வந்திருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்படி வீடு தேடி வந்து உனக்கு வேலை வாங்கி தரேன், உன் படித்த சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுன்னு கேட்பாரு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியல. ஆனால் நான் வசமாக மாட்ட போகிறது என்னவோ உண்மையாயிருச்சு அப்படி நினச்ச மயிலு, இருங்க மாமா எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே ரூம்குள்ளே போக, அங்கே இங்கேன்னு ரூம்ல சர்டிஃபிகேட்டை தேடுற மாதிரி ரொம்ப நேரமாக நேரம் கழிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே சரவணன், என்ன மயிலு உன் சர்டிஃபிகேட் எடுக்க இவ்வளோ நேரமா, வச்சிருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பதான் மயிலுக்கு ஞாபகம் வருது, பேசாம எல்லா சர்டிஃபிகேட்டும் அம்மா கிட்ட இருக்கு, அவங்க கிட்ட வாங்கிட்டு வந்து தரேன்னு பொய் சொல்லி சமாளிக்க வேண்டியதான், வேற வழியே இல்லை. அம்மா மாதிரியே நாமளும் பொய் சொல்ல ஆரம்பிச்சாதான் இந்த வீட்டில் மூத்த மருமகளா வாழ முடியும், இல்லைன்னா அவ்வளவுதான் நான் மாட்டிப்பேன் அப்படின்னு நினைச்ச மயிலு வெளியில போயிட்டு, இல்லை மாமா என் சர்டிஃபிகேட் எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது, நான் மறந்து போய் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் போல், எதுவுமே எடுத்துகிட்டு வரல, அதனால தான் எல்லா இடமும் தேடி பார்த்தேன் காணோன்னு யோசிக்கும் போது தான் தெரிய வந்தது அம்மா வீட்லேயே இருக்குன்ட்டு. நீங்கள் கவலைப்படாதீங்க, அம்மாவை எப்படியும் பார்க்க போவேன், நீங்கள் நினச்ச மாதிரியே சர்டிஃபிகேட் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து நானும் அந்த வேலையிலே சேர்ந்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லி அந்த அப்போதைக்கு சமாளிச்சிடுறாங்க. உடனே சரவணன் ஓனர்கிட்ட பேசுகிறாரு. சரி நான் சர்டிஃபிகேட் வந்த உடனே என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து எப்படி அந்த ஸ்கூலில் சேர்த்து விட்டுறேன் அப்படின்னுட்டு இங்கே ஓனரும் ஏப்பா சரவணா மறக்காமல் உன் ஒய்ஃபை கூட்டிகிட்டு விருந்துக்கு வந்துடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இங்கே சரவணன் மயிலுக்கிட்ட, மயிலு நீ முதல்ல கிளம்பு, நானே உன்னை உங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ முதல்ல அங்கே இருக்க சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வா, ஏன்னா என் வீ ஓனரே வீடு தேடி வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு, அவர் சொல்படி கேட்கலனா தப்பாயிராதா, இப்பெல்லாம் வேலை கிடைக்கிறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, பார்த்தல ராஜி கூட எப்படியாவது டியூஷன் எடுத்து சம்பாதிக்கணும்னு நினச்சா, ஏன்னா படித்த படிப்புக்கு அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு யோசிக்கிறா, அதனால நீ படித்து முடிச்சு ஏதோ வருஷம் ஆகுதுல்ல, அதனால வேலைக்கு போனால் நல்லா தான் இருக்கும், முதல்ல நீ வா நான் உங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சரவணன் சொன்னதை கேட்டு பயந்து போய் நிற்கிறாங்க. உடனே பாண்டியனும் ஆமாம்மா மயிலு, முதல்ல விருந்துக்கு போகும்போதே உன் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்தா சீக்கிரமாக உனக்கும் வேலை கிடச்சிரும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல, முதல்ல அம்மா வீட்டுக்கு போவோம், அம்மா ஏதாவது சொல்லி சமாளிப்பாங்க, வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி பயத்தோட இங்கே மயிலு வேற வழியே இல்லாமல் சரவணன் கூட சேர்ந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போக, இங்கே பாக்கியம் மயிலும் சரவணனும் ஒன்றா வரதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏண்டி மயிலு, ஊரெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு வெளியூர் போயிட்டு வந்துட்டே போல, உன் முகத்தில் நல்லா களை தெரியுதுடி, மாப்பிள்ளை வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் உபசரிக்க இங்கே மயிலு மெதுவாக பாக்கியத்தை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் வசமாக மாட்டிக்கிட்டேம்மா, எனக்கு ஒரு ஸ்கூலில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கேட்டாங்க, நான் என்னவோ பயத்தில் எங்கள் அம்மா வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டேன். உடனே உங்கள் மாப்பிள்ளை நீ வா உங்கள் அம்மா வீட்டில் போய் அந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வருவோம், என் ஓனரோட வீட்டுக்கு விருந்துக்கு போகணும், அந்த சமயம் இது எல்லாத்தையுமே கொண்டு போய் கொடுக்கணும், என் ஓனரே சொல்லிட்டாரு கண்டிப்பாக இந்த வேலையில் சேர்ந்தே ஆகணும்னு அடம்பிடிக்கிறாருமா, என்ன சொல்லி சமாளிக்கனே தெரியல, பயத்தில் தாம்மா உன் மாப்பிள்ளைய இங்கே நான் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்தேன், இப்போ என்னம்மா பண்ணுறது, நீ சொன்ன பொய்யால் நானும் நீயும் வசமாக மாட்ட போகிறோம். சரவணன் மாமா வெளியில் உட்காந்துருக்காருமா, அவர் வேற வேலைக்கு போகணுமா, சீக்கிரமாக சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்துரு, நம்ம கிளம்பிடலான்னு சொல்லியிருக்காரு, இப்போ என்னம்மா பண்ண அப்படின்னு மயிலு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ரொம்ப பயந்துக்கிட்டே பாக்கியத்துக்கிட்ட சொல்ல, இதை கேட்ட பாக்கியம் என்னடி மயிலு இப்படி சொல்கிற, நீ தான் படிக்கலையே, உனக்கேது சர்டிஃபிகேட்டு, ஏற்கனவே ஃபெயில் ஆன ப்ளஸ் டூ சர்டிஃபிகேட் மட்டும் தான் இருக்குது, அதை வச்சு என்னடி பண்ண, இப்போ வசமாக மாட்டிப்போம் போலையே அப்படின்னு இங்கே பாக்கியமும் மயிலும் என்ன பண்ணனே தெரியாமல் பேசாமல் மயிலு படிக்காத விஷயத்த மாப்பிள்ளைகிட்டையாவது சொல்லிடலாமா அப்படின்னு நினச்சா, இங்கே சரவணன் மாப்பிள்ளை அதை எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியலையே, நம்ம உண்மையை சொன்னால் மயிலோட வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனை வந்துட்டா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பாக்கியம் மட்டும் இல்லாமல் மயிலும் என்ன செய்யறதுனே தெரியாமல் ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே சரவணன் சீக்கிரம் வா மயிலு, நம்ம கிளம்ப வேண்டாமா அப்படின்னு கூப்பிட்ட உடனே மயிலு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க.